இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் 100வது ராக்கெட் ஏவுதலுக்கான கவுண்டவுன் நாளை தொடங்குகிறது. NVS-02 செயற்கைக்கோளுடன் GSLV April 15 rocket நாளை மறுநாள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதை அடுத்து இத்தகவலை இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கென உள்ள பிரத்யேக வழிகாட்டி நாவிக் தொழில்நுட்பத்தை வலுப்படுத்தும் வகையில் மேம்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் நிலைநிறுத்த இஸ்ரோ திட்டமிட்டு NVS-01 செயற்கைக்கோளை கடந்த 2023ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதி விண்ணில் நிலைநிறுத்தியது. தொடர்ந்து தற்பொழுது அதிநவீன தொழில்நுட்பத்துடன் NVS-02 செயற்கைக்கோளை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் GSLV April 15 rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து நாளை மறுநாள் காலை 6:23 மணிக்கு ஏவப்படவுள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நாளை ராக்கெட் ஏவுதலுக்கான கவுண்டவுன் பணிகள் தொடங்கப்படுகிறது. GSLV April 15 rocket மூலம் NVS-02 என்ற வழி செலுத்தும் செயற்கைக்கோள் புவி ஒத்திசைவான பரிமாற்ற சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட உள்ளது. இந்த சாதனை விண்வெளி ஆய்வு மற்றும் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தில் இந்தியாவுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.